tiruppur மாநகராட்சியின் அடிப்படை வசதிகள் குறைபாடுகளை எதிர்த்தும் வீடு மற்றும் தொழில் கட்டிட வரிகளை குறைக்க கோரியும் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். tiruppur மாநகராட்சியின் நாற்பத்தி எட்டாவது வார்டு பகுதியான ராக்கியாபாளையம் பிரிவிலிருந்து செவந்தான்பாளையம் செல்லும் சாலை மோசமான நிலையில் உள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த சாலையில் அடிக்கடி விபத்துகள் நடைபெறுவதாகவும் சாலையை சீரமைக்க கோரி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. நல்லூர் முதல் காசிப்பாளையம் வரை கட்டப்பட்ட மழைநீர் வடிகால் பணியை முழுமையாக முடிக்காமல் நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையிலும் வீடு மற்றும் தொழில் கட்டிட வரிகளை உயர்த்தியுள்ள மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி கோபால்சாமி தலைமையில் tiruppur மாநகராட்சி நல்லூர் மண்டல அலுவலகம் முன்பு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால்சாமி, காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஈஸ்வரன், சுந்தர்ராஜ், கதிரேசன், சண்முக சுந்தரம், சரவணகுமார், ராகுல், தினேஷ், ஹசன், பாபு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாநகராட்சி நல்லூர் மண்டல உதவி ஆணையர் வினோத்குமார் அவர்களை சந்தித்து சாலைகளை சீரமைக்க வேண்டும் எனவும் பாதாள சாக்கடை திட்டத்தை உடனடியாக துவக்கி தார் சாலைகளை புதுப்பித்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை மனு அளித்தனர்.
மேயரே, மாண்புமிகு மேயரே, மேயரே, மாண்புமிகு மேயரே, கொடுத்தி போடவில்லை, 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 தார் சாலையும் போடவில்லை, தார் சாலையும் போடவில்லை, கட்டவில்லை, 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 சாக்கடையும் கட்டவில்லை, சாக்கடையும் கட்டவில்லை, முடியவில்லை, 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 டூ வீலர் ஓட்ட முடியவில்லை, டூ வீலர் ஓட்ட முடியவில்லை. துறையே தூங்காதே, துறையே தூங்காதே, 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 மாநகராட்சியை தூங்காதே, மாநகராட்சியை தூங்காதே. கேட்கலையா, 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 மக்கள் குரல் கேட்கலையா, மக்கள் குரல் கேட்கலையா? வந்து பார், வந்து பார், வந்து பார், வந்து பார், தார் சாலையை வந்து பார்.